எல்லோருக்கும் வணக்கம். என் பெயர் என் குடும்பத்தின் அடையாளம். இன்றைக்கி நான் எப்படி தமிழை ஃபாஸ்ட்டாக ரிவிஷன் பண்ணுறேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னாக்கா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது நான் இன்றைக்கி செவன்த்து ஸ்டாண்டர்ட்னு எடுத்து வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ நான் செவன்த்து ஸ்டாண்டர்ட் இன்றைக்கி நான் தமிழ் படிக்க போகிறேன் அப்படின்னாக்கா என்னுடைய ஹவுஸ் ஒர்க் ஆகட்டும் இல்லை குக்கிங் ஒர்க் ஆகட்டும், ஸோ இந்த ஒர்க்கெல்லாம் பார்க்கும்போதே நான் பாட்டுக்கு யூடியூப்பில் வீடியோவை ப்ளே பண்ணிடுவேன். ஓகேங்களா? அவங்க வந்து செட் ஆஃப் கொஷின்ஸ் வச்சுருப்பாங்க. ஒரு ஹண்ட்ரட் கொஷின்ஸ் இல்லை த்ரீ ஹண்ட்ரட் கொஷின்ஸ் அந்த மாதிரியான கொஷின்ஸ் வச்சுருப்பாங்க. அது எல்லாத்தையுமே நான் ரிவிஷன் கொடுத்த மாதிரி இருக்கும். இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நான் படிக்க உட்காரும்போது இப்போ நான் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்ருக்கேன் அப்படின்னா இந்த செவன்த் ஸ்டாண்டர்டில் இப்போ நாங்கள் வீடியோ பார்த்ததுனால இந்த செவன்த் ஸ்டாண்டர்டை ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நான் திருப்பினாலே ஒரு இயரை கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபாஸ்ட்டாக ரிவிஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இது முடிச்சாச்சு. இது முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு த்ரீ இயர் இருக்கு இல்லையா? ஸோ ஃபஸ்ட் டேர்ம் ஃபுல்லாக நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு டேர்மில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் என்னென்னலாம் இம்பார்ட்டன்ஸோ அதை நான் இந்த ஆப்பில் டெஸ்ட் போட்டு பார்த்துருவேன். இது வந்து நித்ரா டிஎன்பிஎஸ்சி ஆப் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த மூணு இயல் முடிச்சதுக்கப்புறம் இதில் நான் டெஸ்ட்டு போட்டு பார்த்துருவேன். ஒவ்வொரு இயலில் என்னென்னலாம் முக்கியமான கொஷின்ஸும் இதில் இருக்கும், அதை நான் டெஸ்ட்டு போட்டு முடிச்சிட்டேன் அப்படின்னாக்கா தமிழ் நான் இப்படி தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க அப்படின்னாக்கா, ஒர்க்கிங் பர்சனாக இருக்கீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த ஆப் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பசங்களுக்கு சாப்பாடு கொடுக்கும் பொழுது, இல்லை பசங்களுக்கு ஹோம்ஒர்க் சொல்லி கொடுக்கும் பொழுது, இல்லை நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த ஆப்பில் நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பார்க்கறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈவினிங் டைமில் பசங்க எப்பயுமே ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் விளையாடணும் அப்படின்ட்டுன்னு சொல்லுவாங்க. அவங்களோட அந்த டைமில் மட்டும் நான் ப்ளே பண்ணுவேன். மற்ற டைம்லலாம் பசங்க ப்ளே பண்ணுவாங்க. ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும் தான் நான் ப்ளே பண்ணுவேன். அப்படிங்கிறதுனால ரிமைனிங் எனக்கு ஒரு forty five to one and half hours வரைக்கும் எனக்கு டைம் கிடைக்கும். அந்த டைமில் நான் மேக்ஸ் பார்ப்பேன். எப்பயுமே நான் இந்த டைமில் தான் மேக்ஸ் பார்ப்பேன். ஏன்னா மேக்ஸ் வந்து எனக்கு கொஞ்சம் யூஸ் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் இந்த டைமில் தான் மேக்ஸ் பார்ப்பேன். நீங்களும் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு டெஸ்ட் ஆப்பை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாச்சும் ஒரு ஷெடியூல் போட்டு நீங்கள் படிங்க. ஷுவராக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. All the best. Thank you.